மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசியின் அதிபதியாக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதன் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானும் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதி குருவுடன் இணைவது உறுதியாகவே ஜென்ம குருவின் பாதிப்புகள் தகர்த்தெறியப்படுவதோடு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கும். ஏனென்றால் அறிவுக்கு அதிபதி வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் பொதுவாகவே ஆட்சி பலம் பெறும்போது மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி அறிவாற்றலுடன் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் திடீர் திருப்பமாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறார். அதிலும் குறிப்பாக மனித வாழ்வுல புதையல் கிடைத்தால் எப்படி செல்வ செழிப்பு உயருமோ அதுபோன்று இந்த தருணத்தில் உங்களுக்குள் புதைந்திருக்கக்கூடிய தனித்திறமையை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் வெளிக்கொணர போகிறார். எனவே அதன் மூலமாக மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளும் போது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் உண்டு. ஏனென்றால் ராசிக்கு அதிபதி மட்டுமல்ல, அவர் சுகாதிபதியும் ஆகவும் பார்க்கப்படுகிறார். எனவே உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல பல காரியங்களை நிறைவாக மாற்றி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. ஏழாம் இடத்தில் பதிக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பு மட்டுமல்ல, குருவின் சுப பார்வையும் ஏழில் பதிவதால் பல்வேறு வகையான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. நிச்சயமாக தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க மிதுன ராசிக்காரர்கள்.
ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடன் இணைந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் பொதுவாகவே ஒரு கிரகம் ஜென்மத்திற்குள் வருவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது சுபத்துவ பாதையில் குரு பகவானுடன் இணைவதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயம் அள்ளி கொடுக்க போகிறார். இயற்கை சுபகிரகமாகவும் இருக்கிறாருங்க ராசியின் அதிபதியான புதன். அவர் முழு சுபகிரகமான குருவுடன் இணைவதால் நிச்சயமாக ரெட்டிப்பு நன்மை இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்துல குடும்பம் சார்ந்த சூழலை பொறுத்த வரைக்கும் முன்கோபத்தை தவிர்த்து நிச்சயமாக எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அவற்றை உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுக்காமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து அதன் தன்மைக்கு ஏற்றவாறு முடிவெடுப்பதோடு தங்களுடைய முன்கோபத்தை தவிர்ப்பதன் மூலம் பல பிரச்சனைகளை விலக்கி நன்மை நிறைந்த சூழலை குடும்பத்தில் ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை வித்யாகாரகரான புதன் குருவுடன் இணைந்து வலுப்படுத்துகிறார். இந்த வேளையில் பல்வேறு வகையான பணிகளை பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்தாலும் கூட மிதுன ராசிக்காரர்கள் அவற்றை நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். குறிப்பாக பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுங்க. பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக நிச்சயமாக இந்த வேலை அமைய போகிறது. மேலும் இந்த வேளையில் குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்பட்ட சூழலில் குடும்பத்துடன் நேரத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணம் உறுதியாக அமையும். எனவே மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை உறுதியாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களது அதீதமான விசுவாசமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பல சங்கடங்களையும் சிரமங்களையும் களைந்து முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குறிப்பாக உங்களுக்கு எதிராக பல்வேறு வகையான சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களை எண்ணி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உங்களது அதீத விசுவாசம் வேலையில் இருக்கக்கூடிய தன்மை என்பது அதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நிச்சயமாக மறைக்கும். நேர்வழியில் செயல்படுங்க. உங்களுக்கு சங்கடம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சங்கடம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகும் என்பதை அறிவுக்கு அதிபதியான வித்யாகாரகரான புதன் குருவுடன் இணைவதால் உறுதிப்படுத்துகிறார். செய்யும் தொழிலே தெய்வம் என்று நேர்மையாகவும் கடினமாகவும் உழைத்து வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் குருவுடன் இணைந்து ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான பணிகள்ல கடின உழைப்பை வெளிப்படுத்தி வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அத்தனை பணிகளையும் சுமாட்டாகவும் திட்டமிட்டும் செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை உருவாக்கி கொடுக்க போகிறது. கடுமையான ஒரு என்று சொல்லக்கூடிய வேலை இருந்த சூழலில் அவை அனைத்தையும் சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் திட்டமிட்டபடியே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை என பல்வேறு வகையான துறை சார்ந்த பணிகளில் எனக்கு திறமை இல்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்குள் புதைந்திருக்கக்கூடிய தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திக்க முடியும். தோஷம் எல்லாம் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். அரசியல் சார்ந்த பணிகளில் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. நம்பிக்கை பிறப்பதோடு பல பணிகளை கடமை கண்ணுமாக செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அனைத்தையுமே முன்கூட்டி சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. முன்கூட்டியே அனைத்தையும் கண்டறிந்து செயல்படுவதால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை இந்த தருணத்தில் உறுதியாக விலகுகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தற்போது இருக்கக்கூடிய நிலையை காட்டிலும் சிறு முன்னேற்றத்தை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நிம்மதியாக தூங்கக்கூடிய வகையில் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும்.